We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம்? மீண்டும் வலுக்கும் பாமகவின் பிளவு. பாமக ஒட்டுமொத்தமாக முடிய போகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத இன்றைக்கு கொடுக்கப்பட்ட ராமதாஸ் அவர்களின் அறிக்கையின் மூலமாக தெரிய வருது. அது என்ன செய்தி அப்படிங்கிறது தான் விரிவாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம்தான், இருந்தாலும் மறுபடியும் சொல்லுவோம். பாட்டாளி மக்கள் கட்சியை முதலில் தொடங்கும் போது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியை வந்து தமிழக மக்களுக்காக தொடங்கினார். அப்போ மக்கள் வந்து இவரை வந்து திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு வலுவான எதிர்கட்சியாக, மூன்றாவது கட்சியாக பார்த்தாங்க. இதெல்லாம் 90களில் நடந்தது. அதன் பிறகு மருத்துவர் ராமதாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நோக்கத்தை சுருக்கி கொண்டு வன்னியர்களுக்கான கட்சி அப்படின்னு கொண்டு போனார். இப்போ இந்த வன்னியர்களுக்கான கட்சின்னு கொண்டு வரும்போது என்ன ஆகுது, அவர் என்ன நினைச்சிட்டாரு, வன்னியர்கள் பூரா நம்ம பின்னாடி வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சாரு. அது எப்படி வருவாங்க? ஒரு அரசியல் கட்சியில பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியிலன்னு சொல்ல வரல, ஒரு குடும்பத்திலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணன் ஒரு கட்சியில இருப்பாரு, தம்பி வேற கட்சியில இருப்பாரு. அண்ணன் திமுகல இருப்பாரு, தம்பி அதிமுகல இருப்பாரு. அதாவது நான் சொல்றது அங்காளி பங்காளிலாம் கிடையாது, ஒரே வீட்டுக்குள்ளேயே இருக்கிற அண்ணன் தம்பியா அப்படிதான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வன்னியர் கட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சோம்னா வன்னியர்கள் பூரா நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நினைச்சது அவரது தவறான ஒரு முடிவு. அந்த முடிவுக்கான பலனை தான் இப்ப அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறார். பிளஸ் வந்து இன்னைக்கு ராமதாஸ் சொல்லும்போது என்ன சொல்லிட்டாரு, 35 வயசுல அன்புமணியை மந்திரி ஆக்குனது என்னோட தப்பு, என் வாக்கையும் மீறி நானே அதை செஞ்சிட்டேன், அது என்னோட தப்பு தான், நான் அதை செஞ்சிருக்க கூடாது அப்படின்றார். அவர் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அவர் நியமித்த அவரது பேரன் இருக்காரு அந்த முகுந்த், அந்த முகுந்த் வந்து அந்த இளைஞர் அணி தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கட்சியை விட்டு வெளியேறிட்டார். இப்போ முதல்ல தமிழக மக்களுக்குன்னு கட்சினாரு, அப்புறம் வன்னியர்களுக்கான கட்சினாரு, இப்ப அதெல்லாம் தாண்டி என் குடும்பத்துக்கான கட்சின்றாரு. இன்னமும் ராமதாஸ் அவர்கள் வந்து பிற்போக்குத்தனமா தான் யோசிக்கிறாரு. அதாவது என்ன யோசிக்கிறாருன்னா, அன்புமணி ராமதாஸுக்கு பிறகு எங்களுடைய ஆண் வாரிசு அடுத்த தலைவரா வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஏன் அன்புமணி ராமதாஸோட பொண்ணு வந்து ஆவாதா? அந்த விதத்துல அன்புமணி வந்து முற்போக்கா தான் யோசிக்கிறார். பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. அதாவது அவங்களுக்குள்ளனா அதெல்லாம் ஓகே அப்படிம்பாங்க. எப்படின்னா நம்ம ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, பொண்ணுன்னா எப்படி இருக்கணும், பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், புடவை கட்டணும் அப்படிம்பாரு. யாருக்கு? ரசிகர்களுக்கு சொல்லுவார். அவர் வீட்டில் எப்படி இருப்பாங்க? பெண்கள்லாம் முற்போக்கா இருப்பாங்க. அவர் மனைவி எப்பவுமே பூ வைக்க மாட்டாங்க, பொட்டு வைக்க மாட்டாங்க, அவங்க பாப் கட்டிங் வெட்டியிருப்பாங்க. அவங்க இரண்டாவது மகள் டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு திருமணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டார். அவர் பெருசாக எடுத்துக்கூடாது. ஆக்சுவலாக நான் சொல்றதை பார்த்துட்டு உடனே என்னடா இருந்தாலும் சங்கி மாதிரி பேசுறான்னு நினைச்சிடாங்க. அவர் வந்து தன்னுடைய குடும்பத்துக்குள்ள முற்போக்காக தான் இருக்கிறார். ஆனா வெளியே இருக்கிறவங்களுக்கு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கிறார். anbumani ramadoss அவரை பொறுத்தவரை அவர் முற்போக்கா இருக்கிறார். எப்படி? தன்னுடைய பெண்கள்லாம் வந்து அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு இருக்கிறார். ஆனா பொதுவில் பேசும்போது என்ன சொல்றாரு? மண்ணையும் பொண்ணையும் தொட்டா விடமாட்டேன்டா அப்படின்றாரு. இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி ராமதாஸே தாத்தா ஆகிட்டாரு. அவருக்கே பேர பிள்ளைங்கெல்லாம் பிறந்தாச்சு, அவர் பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தைங்கெல்லாம் பிறந்தாச்சு, அவரே தாத்தாவாயிட்டாரு. அதுக்கு அப்புறமா அப்பா திட்டிகிட்டே இருந்தாருன்னா எவ்வளவு கடுப்பா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ இவ்வளவு வயசுக்கும் அவங்க அப்பா இருந்து அவரை திட்டிட்டு இருக்கிறாரு. ராமதாஸோட நிலைமை எப்படி ஆயிப்போச்சு? ஒரு பழைய சிவாஜி கணேசன் படத்துல வர பாட்டு மாதிரி ஆயிப்போச்சு. வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன் அப்படின்னு ஒரு பாட்டு, கௌரவம்னு நினைக்கிறேன், சிவாஜி பாடுவார். அதாவது அவர் வளர்த்த இன்னொரு சிவாஜி வந்து மறுநாள் அவரை எதிர்த்தே கோர்ட்ல வாதாட போறாருன்ற சீன் வரும்போது அதுக்கு சிவாஜி பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு தான் இன்னைக்கு ராமதாஸுக்கு பொருந்தும் அப்படிங்கிற நிலைமையில ராமதாஸ் உட்கார்ந்துருக்கிறார். நான் வந்து என் மகனை 35 வயசுல மந்திரி ஆக்குனது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. கட்சியை உடச்சு கூட பாஜக கூட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நிலைமைக்கு அவர் ஏன் இப்படி போனாரு என் பையன் அப்படின்னு எனக்கே தெரியலன்னு ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து மறைமுகமாக தான் சொல்லிட்டு இருப்பாரு, நான் தான் கட்சியை தொடங்கினேன், கட்சி என்ன என் பேர்ல தான் இருக்கு, நான் தான் எல்லாத்துக்கும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு ஓப்பனா சொல்லிட்டார், பாஜக கூட்டணிக்காக கட்சியை அடகு வைப்பதற்கு அன்புமணி தயாராகி விட்டார். அவர் எதை குறிப்பிட்டு அப்படி சொல்றாருன்னா, அந்த மந்திரி பதவியை அன்புமணி மேல இருக்கக்கூடிய ஊழல் வழக்கு. பாமக வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்ததுன்னா உடனடியாக அந்த வழக்குகள் தூசி தட்டி எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்பட்டா அன்புமணிக்கு பெரிய சிக்கல், உள்ளேயே போறது உறுதியாயிடும். அப்போ உள்ள போறதுக்கு அவர் தயாரா இல்லை. உள்ள போக தயாரா இல்லைன்றதுனால அவர் என்ன பண்றாரு, தெளிவா நான் பாஜக கூட கூட்டணின்றாரு. காலம் போன கடைசியில ராமதாஸ்க்கு என்ன தோணுது, நம்ம பாஜக கூட இருந்தோம்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டோம், அதனால நமக்கு பாமக வந்து காப்பாற்றணும், பாமகவை காப்பாற்றணும்னா பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரணும். வெளியே வரலான்னு பார்த்தா பையன் விட மாட்டான். அந்த அளவுக்கு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில சிக்கல் வலுத்துக்கிட்டே போகுது. அப்பா மகனுக்கு இடையில் நடக்கக்கூடிய இந்த பதவிக்கான கூட்டணிக்கான போராட்டங்கள் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தது மட்டும் இல்லை, அதன் மூலமாக ராமதாஸ் அவர்கள் தன் தரத்தை வெகுவாக குறைத்து கொண்டே செல்கிறார்ன்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல அன்புமணி வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டார். அவர் வந்து வாயை திறந்து எதுவும் பேசுறது இல்லை, அமைதியா அவர் பாட்டுக்கு பதில் அப்பாவுக்கு எதுக்கு எதுக்கு எதுக்க குறுக்க குறுக்க பதில்லாம் சொல்லாம அவர் பாட்டுக்கு பேசாம இருக்கிறார். போன தாட்டி அந்த இளைஞரணி மாநாடு ஒன்று நடத்துனாங்க, அப்புறம் இந்த பௌர்ணமி கூட்டம் நடத்துனாங்க. இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு அவர் கொடுத்த அறிக்கை, எந்த அறிக்கைக்கும் எந்த பேச்சுக்கும் அவர் எதிர் பேச்சு பேசுறது இல்லை, நாம உண்டு நம்ம வேலையை உண்டுன்ற மாதிரி இருப்போம் அப்படின்னு இருக்கிறாரு. அந்த தைரியம் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. சட்டப்படி ராமதாஸ் தான் கட்சியை தொடங்கினவர் உண்மைன்னா கூட இன்னைக்கு தேதிக்கு சட்டப்படி அன்புமணி தான் தலைவர். அதை மாற்றணும். அதை மாற்றணும்னா பொதுக்குழு கூட்டணும். பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை கொண்டு போய் தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ணணும். புரியுதுங்களா? பொதுக்குழு வந்து கூட்டுறது தலைவர் தான் கூட்ட முடியும். என்னைய பதவியை விட்டு தூக்குங்கன்னு சொல்லி அன்புமணியை பொதுக்குழுவை கூட்ட போறது இல்லை. அவர் அந்த மாதிரி கூட்டலான்றதுக்கு தான் மாவட்ட செயலாளர் எல்லாரையும் வர சொன்னாரு. யாருமே வரல. ஏன் வரல? ரெண்டு காரணம். ஒன்று, ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு 80 வயது தாண்டியாச்சு. அப்புறம் நாளைக்கே திடீர்னு அவர் இறந்துட்டாருன்னா என்ன பண்றது? ஒருத்தர் வந்து வயதானவர் அப்படிங்கிறதுக்காக இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்ல வரல நான். அது வந்து நிதர்சனமான உண்மை தானே. எல்லாருமே ஒரு நாள் இறந்து தான் போக போறாங்க. அப்போ ஒருவேளை ராமதாஸ் இறந்து விட்டால் அதன் பிறகு அன்புமணி நம்ம மீது நடவடிக்கை எடுத்தாருன்னா என்ன பண்றது அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் யாருமே போகலை. வந்தவங்க பூரா ரொம்ப வயசான சீனியர் செட்டு மட்டும் தான் ஒரு 20 பேர் போயிருக்காங்க, மற்ற யாருமே போகலை அப்படிங்கிறதையும் அந்த கூட்டத்தில் நம்ம பார்த்தோம். ராமதாஸ் அவர்கள் இந்த வேண்டாத வேலையை விட்டுறலாம். அவரது வீணான பிடிவாதம். இது என்ன பிடிவாதம்னா அந்த ஆணாதிக்க சிந்தனையில உள்ள பிடிவாதம். இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து வாரிசு அரசியலை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. இவங்க வாரிசுன்றது மட்டும் இல்லாம அந்த வாரிசு வந்து ஆண் வாரிசா இருக்கணும்ன்றது வேற அவர் யோசிக்கிறார் பாருங்க.
ஏன்னா அன்புமணிக்கு வந்து ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது, ரெண்டுமே பெண் குழந்தைங்க. அவங்க ரெண்டு பேரும் கட்சிக்கு வர்றாங்க, உள்ள வந்து வேலை செய்யறாங்க. அது அவரால் ஏற்றுக்க முடியல. அன்புமணிக்கு பிறகு இன்னொரு ஆண் வாரிசு தான் வந்து கட்சி தலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் தன் மகள் வயிற்று பேரனை கொண்டாடுறாரு. அவங்க காந்திமதி இருக்காங்களே, காந்திமதியோட பையன் தான் முகுந்த். அப்போ இவர் வருவாராம், இவருக்கு அடுத்தால இவர் பையன் வருவாராம், இவர் பையனுக்கு அடுத்தால இவங்களோட பேரன் வரணும். அதுவும் குறிப்பா பேர பிள்ளைங்க இல்லை, பேரன், அதுவும் ஆம்பளை பேரன் தான் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிற இவங்க தான் நமக்கு வந்து முற்போக்கு பற்றியும் சமூக நீதி பற்றியும் வாரிசு அரசியல் பற்றியும் நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. மன்னராட்சி அப்படின்லாம் பேசுனாங்களே, இந்த மன்னராட்சி பேசுறவனோட லட்சணம் எந்த லட்சணம் எந்த ரேஞ்சில் இருக்கு பாருங்க. அன்புமணி ராமதாஸோட மகள் கூட வரக்கூடாதுன்றாங்க. இவங்க வந்து இவங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து இது போல விஷயங்கள்ல ஈடுபட ஈடுபட இது கட்சிக்கான ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் ஏற்பட போகுது. கட்சி ஏற்கனவே கட்சி வந்து மக்கள் மத்தியிலலாம் ஒன்றும் பெரிய பேர்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க கட்சி நபர்களுக்குள்ளேயே இது வந்து சலசலப்பை உண்டாக்கும். அன்புமணி தெளிவா இருக்கிறார், நாம வந்து தப்பி தவறி பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் நம்மளை தூக்கி உள்ள வச்சுருவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதுக்கு அவர் தயார் இல்லை. ஏன்னா உள்ள போறது வந்து ஏதாவது போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்துக்காக உள்ள போனா பரவாயில்ல, ஊழல் பண்ணாருன்னு உள்ள போறாரு. ஏன்னா அவர் ஜெயலலிதா வர பார்த்துட்டாரு, உண்மையிலே ஊழல் நடந்ததுன்னா கண்டிப்பா பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க அப்படின்றது நல்லா தெரியும். ஜெயலலிதாவே கைது செய்யப்பட்டு உள்ள சிறை சென்றார் ஊழல் வழக்குல. அப்படி ஜெயலலிதாவுக்கே ஊழல் வழக்கு நிரூபிக்கப்பட முடியும் அப்படின்னு சொன்னா, அதுவும் மாநில அரசாங்கத்தின் மூலமாக ஒரு வழக்கு தொடர்ந்தே அதை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசாங்கமே வழக்கு தொடுத்திருக்கு, அதுவும் சிபிஐ பேர்ல வழக்கு இருக்கு அப்படின்றப்போ நாம பாஜகவை எதிர்த்து கொண்டு வெளியே வந்தா கண்டிப்பா நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படின்னு அன்புமணிக்கு தெரியும். ராமதாஸை பொறுத்தவரை பாஜக கூட்டணியில இருக்கிறவரை பாமக சுத்தமா அழிஞ்சுதான் போக போதே தவிர இதை தாண்டி வெளியே வர முடியாது அப்படின்றது அவரோட கவலை. சாவு போற நேரத்துல எப்படியாவது நம்ம கட்சியை காப்பாத்திடணும்னு பாக்குறாரு. அதுக்கு அன்புமணி இடம் கொடுப்பதாக இல்லை. கட்சியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்றதுலதான் அவர் தெளிவா இருக்கிறார். ஸோ வீட்டு சண்டை வீதிக்கே வந்து விட்டது. வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன்னு ராமதாஸ் புலம்ப வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாரு. இதை குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.